அனைவருக்கும் இனிய விவசாய தின நல்வாழ்த்து. பாருங்க, இது வந்து புதினா. புதினா வந்து பாத்தீங்கன்னா ஒரு மருத்துவ குணம் கொண்டது. அது பாத்தீங்கன்னா இந்த மணமே அருமையா இருக்கும். இங்க நம்ம இதை கழுவியாச்சுன்னா பக்கத்து வீட்டுல கூட அவ்வளவு மணமா இருக்கும். அந்த இது புதினா. இந்த புதினா பாத்தீங்கன்னா ஒரு வாய் வந்து நாற்றம் உள்ளவர்கள் இந்த இலையை சவைச்சு சாப்பிட்டாங்கன்னா அந்த வாய் நாற்றம் இருக்காது. அதுக்கடுத்து இந்த புதினா வந்து பாத்தீங்கன்னா புதினா சட்னி, புதினா துவையலுக்கு பயன்படும். இந்த புதினா வந்து பெரும்பாலும் பாத்தீங்கன்னா பிரியாணிக்கு பெரும்பாலும் இதை யூஸ் பண்ணுவாங்க. அவ்வளவு சூப்பரா இருக்கும். அதுக்கடுத்து இந்த புதினா எண்ணெயை தேய்க்கும் போது தலையில உள்ள முடி எல்லாம் கருகருன்னு வரும். அதுக்கடுத்தால பாத்தீங்கன்னா அந்த வேர்கள்லாம் நல்லா வருமாங்க. இந்த வயிற்றுல உள்ள கோளாறுக்கு பிரச்சனைக்கு எல்லாம் தீர்வா இருக்கும். இந்த புதினா இலையை வந்து நம்ம வந்து நைட்டு அப்படியே தண்ணியில ஊற போட்டுட்டு காலையில அந்த தண்ணியை குடிச்சோம்னா வயிற்றுல உள்ள சின்ன சின்ன கிருமிகள்லாம் போயிரும். புதினா வந்து ஒரு மருத்துவ குணமுள்ள ஒரு சூப்பரான ஒரு விவசாயத்துக்கு புதினா. இது நம்ம அறுத்து விட்டோம்னா போதும், அப்படியே தழுத்துரும். நம்ம நடும்போது பாத்தீங்கன்னா ஒரு குச்சி வச்சோம்னா இவ்வளவு இது அப்படியே தழுத்து வந்துரும். அறுத்து அறுத்து நம்ம விட விட அப்படியே தழுத்துக்கிட்டே இருக்கும் புதினா. ஏன்னா ஒரு 30 நாளுக்குள்ளே பழைய அறுத்துடலாம். அவ்வளவு சூப்பரா இருக்கும். என்ன பாருங்க புதினா ஒரு விவசாயத்துக்கு தினசரி வருமானத்துக்கு புதினா வந்து நல்லா இருக்கும். இதுக்கு பாத்தீங்கன்னா தினசரி தண்ணி பாய்ச்சா தான் நல்லா இருக்கும். அது கூட தெளிப்பு நீருக்கு இது அருமையா இருக்கும். ஆனா தண்ணி வந்து இதுல வந்து புதினாவுக்கு வந்து ஒரு மணி நேரத்துக்கு மேல நிறைய தண்ணி நின்னுச்சுன்னா அழுகல் விழுந்துரும். அந்த புதினா வந்து பாத்தீங்கன்னா நல்லா பொடியாக்கி வச்சு நம்ம வந்து காப்பி கூட போட்டோம்னா டீ போடுறதுக்கு புதினா டீ வந்து அருமையா இருக்கும். அது வந்து ஒரு தேயிலை போடாம புதினா டீ குடிக்கும்போது சூப்பரா இருக்கும்.